மழை நிலவரம் எப்படி இருக்கு குட்டா?
வணக்கம் ரமேஷ். மழை இப்போ தாறுமாறா பெய்கிறது. பள்ளிகளுக்கு ஒரு வாரம் லீவ் விட்டா நல்லா இருக்கும்.
உங்க ஃப்ரெண்டா டீச்சர் ஏன் திட்டிட்டாங்க?
அதுவா, எங்க டீச்சர் காம்பவுண்ட் சென்டென்ஸ்க்கு எக்ஸாம்பிள் கேட்டாங்க. அதுக்கு என் ஃப்ரெண்டு இங்கே நோட்டீஸ் ஒட்டாதேன்னு சொன்னான். அதான்.
ஒன்னும் புரியலையே.
எங்க காம்பவுண்ட் சென்டென்ஸ் அப்படின்னா கலவை வாக்கியங்க. அவன் காம்பவுண்ட் செவுத்துல எழுதியிருக்கிறத சொல்கிறான்.
என்னாச்சு, மேத்ஸ் புக்கை பார்த்துட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை டீச்சர், மேத்ஸ் புக் ரொம்ப கவலையாக இருக்கு.
ஏன் சோகமா இருக்கு?
மேத்ஸ் புக்குக்குள்ள நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குல்ல, அதான்.
ஏன் குட்டா ஏன் சோகமா இருப்பாங்க?
அதுவா, நேற்று நைட்டு பெஞ்ச மழைக்கு ஸ்கூல் லீவ் விட்டுருவாங்கன்னு ஹோம்ஒர்க் செய்யலை.
அச்சச்சோ.
ஆனால் காலையில் எந்திரிச்சு பார்த்தா சூரிய பகவான் பளிச்சுன்னு வந்து குட் மார்னிங் சொல்லிட்டாரு.
டீச்சர் ஹோம்வொர்க் கேட்டா என்ன பண்ணுவாங்க?
அது தெரிஞ்சா நான் ஏன் இப்படி இருக்க போகிறேன்? டீச்சர்கிட்ட என்ன சொல்லலான்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஏன் ஏன் குட்டா சோகமா வரீங்க?
மிஸ் திட்டிட்டாங்க, அதான் எங்க அம்மா கிட்ட போய் சொல்ல போறேன்.
நாங்களாம் டீச்சர் அடிச்சாலே வீட்ல சொல்ல மாட்டோம்.
ஏன் சொல்ல மாட்டீங்கன்னு சொல்லுங்க.
வீட்ல சொன்னா டீச்சர் ஏன் அடிச்சாங்கன்னு கேட்டு அவங்களும் அடிப்பாங்க. அதான்.
நைன்டிஸ் கிட்டா.
ஏன் குட்டா உங்க கிளாஸ் பொண்ணோட விரல கடிச்சிட்டியாமே?
டீச்சர் தான் சொன்னாங்க லேடிஸ் ஃபிங்கர் சாப்பிட்டா கணக்கு நல்லா வரும்னு.
அதான். ஏன் குட்டா சோகமா ஸ்கூலுக்கு போறீங்க?
ஆமாங்க, ஒரு வாரம் லீவ் முடிஞ்சு போச்சு. டீச்சர் அசைன்மெண்ட் கேட்பாங்க, அதான்.
என்ன பண்ண போறீங்க?
இன்னைக்கு லீவ் போட்டுடலான்னு பிளான் போட்டேன். வயிற்று வலினே அம்மா ஒரே மிதினாங்க.
அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன, ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன். வேன்ல போகும்போது ஐடியா வரும். பாய்.
பாய்.
குட்டா அசைன்மெண்ட் எடுத்துட்டு வா.
டீச்சர், அது வந்து அசைன்மெண்ட் முடிச்சுட்டு வீட்லயே வச்சுட்டேன், நாளைக்கு எடுத்துட்டு வரேன்.
நாளைக்கு கேப்பாங்களே, அப்ப என்ன பண்ணுவ?
நைட் எழுதி நாளைக்கு சப்மிட் பண்ணிடுவேன். படிக்கிற நேரத்தில் படிக்கணும் சகோ.
என்ன குட்டா அசைன்மெண்ட்? உங்க அக்கா ஹேண்ட் ரைட்டிங்ல இருக்கு.
அதுவா, எங்க அக்காவோட பேனாவால எழுதுனேன், அதான்.
ஏங்க சோகமா இருக்கீங்க?
படிச்சு படிச்சு சொன்னேன் இந்த ஸ்கூல்ல செக்காதீங்கன்னு, கேட்டிங்களா டாடி?
ஏங்க அப்படி சொல்றீங்க?
பின்ன நிறைய ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க, அதை முடிச்சதும் தூங்கிடுறேன். விளையாட டைமே இல்லை.
அதான் எக்ஸாம் முடிஞ்சு ஒரு வாரம் லீவ் விட்டாங்களே, ஏன் சோகமா இருக்கீங்க?
நீங்க வேற ஏங்க, ஒரு வாரம் லீவுக்கு பத்து நாளைக்கு அசைன்மெண்ட் எழுத சொல்லியிருக்காங்க.
அச்சச்சோ.
எக்ஸாம் ப்ரெஷர்ல இருந்து பசங்க ஃப்ரீ ஆகணும்னு லீவ் விட்டா இவங்க அசைன்மெண்ட் ப்ரெஷர் ஏத்துறாங்க.
நீங்க என்ன பண்ண போறீங்க?
பார்க்கத்தானே போறீங்க இந்த குட்டாவோட ஆட்டத்தை. ஒரு வாரம் ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான்.
என்னாச்சு குட்டா, சோகமா வரீங்க?
எக்ஸாம்ல டீச்சர் சொன்னதை செஞ்சதுக்கு போய் முட்டி போட சொல்லிட்டாங்க.
ம்.
அப்படி என்ன பண்ணீங்க?
மேத்ஸ் எக்ஸாம்ல டான்ஸ் ஆடினாங்க, அதுக்கு போய் இப்படி பண்ணிட்டாங்க.
எக்ஸாம்ல போய் யாராச்சும் டான்ஸ் ஆடுவாங்களா?
டீச்சர் தான் சொன்னாங்க மேத்ஸ்ல சம்க்கு ஸ்டெப் மார்க் உண்டுன்னு.
எக்ஸாம் லீவுக்கு எங்க போப் போறீங்க?
வேற எங்க, பாட்டி வீட்டுக்கு தான். அங்க போனாதான் ஜாலியா இருக்கும்.
ஏன் தங்கம் சோகமா இருக்க?
நேத்து எங்க வீட்டுக்கு திருடன் வந்துட்டான். நகை பணம் எல்லாத்தையும் திருடிட்டு போயிட்டான்.
அச்சச்சோ, அதான் சோகமா இருக்கீங்களா?
நீங்க வேற ஏங்க, நான் அவ்வளோ கெஞ்சியும் என் ஸ்கூல் பேக்கை திருடாம போயிட்டான் கல் நெஞ்சக்காரன்.
ஏன் தங்கம் சோகமா இருக்க?
ஒரு டீச்சருக்கு ஒரு சப்ஜெக்டா, நான் ஒத்தையா எல்லா சப்ஜெக்ட்டும் படிக்கணுமா? என்ன நியாயம்?
எங்க கிளம்பிட்டீங்க?
ஸ்கூல்ல ப்ராஜெக்ட் ஒர்க் செய்ய சொன்னாங்க, அதான் அண்ணாச்சி கடைக்கு பொருள் வாங்க போறேன்.
கடையில என்ன வாங்க போறீங்க?
தெர்மோகோலு, கட்ரு, கம்மை, பேனா எல்லாம் வாங்கிட்டு வந்து நானே ப்ராஜெக்ட் செய்ய போறேன்.
அப்படியா?
நான் டாக்டர் ஆகி ஏழைகளுக்கு இலவசமா மருத்துவம் பார்க்க போறேன்.
ஏன் தங்கம் சோகமா இருக்க?
நான் மிஸ் கொடுத்த ஹோம்ஒர்க் பண்ணவே இல்லை. ஸ்கூலுக்கு போனதும் மிஸ் அடி பின்ன போறாங்க, அதான்.
ஆ.
ஏபிசிடி சொல்லுங்க.
டீச்சர், அதுக்கு முன்னாடி ஒன்னு சொல்லணும். Happy teachers day.